sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு அமாவாசையும் கூட. இன்னைக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிரகங்களும் ராகு கேது பிடிக்குள்ள இருக்கு. ஒரு 10 நாள், அதாவது மே மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் சந்திரன் கன்னிராசியில சித்ரா நட்சத்திரத்துல வரும் காலம் வரைக்கும் நம்ம திருக்கணித முறைப்படியாக இருந்தாலும் இல்லை நம்ம வாக்கிய பஞ்சாங்கப்படியாக இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு காலசர்ப்ப தோஷ நிலையில தான் கிரக நிலைகளே அமைஞ்சிருக்கு. ஸோ ஜென்ரலி இந்த மாதிரி இருந்தாலே உலகத்துல எங்கேயாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கிறது, இல்லைன்னா இயற்கை சீற்றங்கள் நிறைய வர்றது, அரசியல் தலைவர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றது, இப்படி ஏதாவது ஒரு இடைஞ்சல் இருக்கும். ஸோ மே மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் நம்ம எவ்வளோ முடிஞ்சதோ உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்றது நல்லது. கோவில்களுக்கு நிறைய நல்லெண்ணெய் மற்றும் நெய் தானமாக கொண்டு போய் கொடுங்க. இதெல்லாம் தான் பரிகாரங்கள் இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும் பொழுது. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அமாவாசை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வரும் பொழுது பித்ருக்கள் முழுசா நமக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஒரு நாள். அதுவும் சூரியன் மேஷத்திலே இருக்காரு சந்திரனோட. மேஷராசி நேயர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்டதோ கண் சம்பந்தப்பட்டதோ சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஸோ இந்த நாள் இன்னும் நமக்கு சிறப்பாக இருக்க அன்னதானங்கள் மேற்கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கும் இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு மனசிற்கு திருப்தியாக அமைகிறது. ஒரு சில வேலை விஷயத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கலாம். பெரிய அளவுக்கு எந்த விதமான மனசுக்கு கஷ்டப்படக்கூடிய அளவுக்கோ எந்த விதமான நிகழ்வுகளும் இல்லை. இன்று ரிஷபராசி அன்பர்கள் மகாவிஷ்ணு ஆலயத்தில் தரிசனமும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சஞ்சலங்கள் இல்லாத ஒரு நாளாக அமைகிறது. ராசிநாதன் புதன் ராகு மற்றும் சுக்கிரன் சனியோட இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியம், கண் சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டதுல சின்ன சின்ன குழப்பங்களோ அல்லது பிரச்சனைகளோ வந்து போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று பச்சரிசி தானம் செய்வது நல்லது. ஆலயத்திற்கு சென்று பச்சரிசி தானம் செய்ய மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதும் ராசிநாதன் நமக்கு பரிவர்த்தனை யோகம்னு சொல்றது சந்திரனும் செவ்வாயும் இன்னைக்கு. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கலாம். இருந்தாலும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு நாள் தான். இன்றைய நாளில் சிவன் ஆலய தரிசனமும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வதும் நல்லது. உடல் ஆரோக்கியங்கள் மேம்படும். அதே மாதிரி குடும்பத்திலையும் குழப்பங்கள் தீரும்.
சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பாக்கியத்துல சூரியனும் சந்திரனும் இருப்பது, அதுவும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அப்படிங்கும் பொழுது இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் தைரியமும் தெம்பும் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த சிம்மராசி அன்பர்கள், இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நல்லபடியாகவே முடியும். இன்று நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் கோதுமை தானம் செய்து இன்றைய நாளில் ஒரு 10 பேருக்காவது அன்னதானம் செய்வது சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு சந்திர பகவானின் சஞ்சாரம் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நல்லபடியாகவே முடிவடையும். இன்றைய நாளில் இந்த அமாவாசை திதியில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு ராகு கேது தோஷங்களும் மற்றும் சந்திராஷ்டமம் இருப்பதனால் அரிசி தானம் செய்து இன்றைய நாளில் அன்னதானங்களும் செய்வது மனதிற்கும் உடம்புக்கும் நல்ல ஒரு உற்சாகத்தையும் தைரியத்தையும் தெம்பையும் கொடுக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள், ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது துலாம் ராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று பண விவகாரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் திருப்திகரமாக அமையும். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இன்று உங்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு நாளாக அமைகிறது. இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை திதியில் அன்னதானங்கள் செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பது சற்று சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் குடும்பத்தாரிடையே வந்து போகலாம். இன்று ராசிநாதன் செவ்வாயும் நீச்சம் பெற்றிருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு உடன் பிறந்தவர்களுடன் மனக்கசப்புகளும் சண்டை சச்சரவுகளும் வந்து போகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் குழப்பங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் முடிவுகள் எடுக்காமல் இருப்பது நல்லது. அமாவாசை திதியான இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மனதிற்கு அமைதியும் நல்ல ஒரு மனம் விட்டு பேசுவதற்கு நண்பர்களும் இன்று உங்களுக்கு ஒரு துணையாக இருப்பார்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை திதியில் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாக அமையும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியடையும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இன்று ஏற்படலாம். இன்றைய நாளில் நீங்கள் காலை வேளையில் அன்னதானங்களும் மற்றும் காக்கைக்கு அன்னமிடுவதும் மகர ராசி நேயர்களுக்கு இன்று பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாக பெறலாம்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் சற்று நமக்கு கடன்காரர்களின் தொல்லை இன்று மனவேதனைகளையும் மனக்குழப்பங்களையும் கொடுக்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைய முருகப்பெருமானின் அருளோடு நாளை தொடங்கவும். முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் கந்த சஷ்டி கவசம் படிப்பதும் இன்று உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். மீனராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை அவ்வப்போது கொடுக்கலாம். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் பிள்ளைகளினால் மன குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை திதியில் கோதுமை தானம் செய்து இன்று நீங்கள் மாலை நேரத்தில் ஒரு அம்மன் ஆலய தரிசனமும் உங்களுக்கு சிறந்தது. காலசர்ப்ப தோஷமான இன்றைய நாளில் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அங்காளம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது.